நான் பெரிய மேடை பேச்சாளர்லாம் இல்ல.
அதெல்லாம் இல்லைங்க.
ஏன்னா நான் யாருன்னே தெரியாது. திரௌபதினு ஒரு சின்ன படம் எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டி.
எங்க பாப்போம்.
எங்களுக்கு மண்ணு பொண்ணு ரெண்டுமே முக்கியம். அதுல யாரு கைய வச்சாலும் கைய வெட்டுவோம். என்ன நினைச்ச?
இன்னும் கொஞ்சம் டீப்பா பாப்போம்.
ஹீரோ அடுத்த ஷாட்ல ஒருத்தர் கொல்ற மாதிரி ஒரு சீன் இருக்கு. அந்த சீன்ல ஹீரோ வந்து ஒரு மாஸ்க் மாதிரி போட்டிருக்காரு. அந்த மாஸ்கோட கலர் வந்து எந்த சமூகத்தினரோட கலர் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
என்ன இது?
சரி மாங்கா.
தப்பே இல்ல, அடங்குனா அடங்க கூடாதுன்னு எங்க அண்ணன் சொல்லிக்கிறா போல.
அந்த டயலாக் வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
நீங்க விழுப்புரத்துல சிலம்பம் வாத்தியார் தானே?
ஸோ விழுப்புரம் சிலம்பம், அப்புறம் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்காங்களா, ஸோ அவங்கன்னா என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் புரியும்.
படம் ஜாதி இருக்குது தலை. ஆமா ஜாதி தான் படம், ஜாதி தான். விழுப்புரம் வன்னியரை வச்சு ஏற்ற படம் அப்படிதான் தலை இருக்கும்.
நான் சாணக்கியன் இல்லடா,
ஆனா இது வந்து நான் பிளான் பண்ணி பண்ண விஷயம்லாம் இல்ல.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவனே?
நமக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கு இப்படி செய்யணும், ஒரு கருவியா நம்மள முருகர் பயன்படுத்தணும்னு நினைச்சு நம்மள இந்த வேலையெல்லாம் செய்ய வச்சுட்டு இருக்காரு. நான் செய்யறேன், அவ்வளவுதான்.
டேய், கடவுளுக்கு வேற வேலை இல்லையாடா? இன்னும் உனக்கு என்ன எஸ்எம்எஸ் ஆடா அனுப்புனாரு?
ருத்ர தாண்டவம்னு அவ்வளவு பெரிய கதையை தைரியமா தொடர்றதுக்கு நீங்க எல்லாம் கூட இருக்கீங்க. எனக்கு ஒரு ஒரு சுத்தி என்ன சுத்தி எப்பவுமே ஒரு பாதுகாப்பு வட்டம் உண்டு.
யாரா அவன்?
அண்ணே அவர் எச்சனே ஃப்ரீயா விடுண்ணே.
arjun sampath அண்ணனுக்கு இந்த தருணத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
யாரு?
அன்னைக்கு திரௌபதி அப்ப arjun sampath அண்ணன், எச் ராஜா சார், இவங்கள மாதிரி இருக்க ஆளுமைகள்லாம் அன்னைக்கு கூட நிக்கல. ஐயா ராமதாஸ் அவர்கள் எங்க கூட நிக்கலன்னா நான் அன்னைக்கே என்னை வந்து ஏதோ ஒரு வழி ஆக்கிட்டு இருப்பாங்க.
டேய், யாரா நீங்களா?
நாங்க இவனுடைய அண்ணனுங்களா?
அண்ணங்களா?
மூணாவது அண்ணன்.
போடா பொட்ட.
என்னது?
போடா பொட்ட.
நான் தான் ரெண்டாவது அண்ணன்டா.
இது மோடி ஊசி, இதை நான் போட்டுக்க மாட்டேன்னு ஒளிஞ்சுட்டே போய் போட்டுன்னு வந்துட்டாங்க திருமாவளவன் உட்பட.
இறுதியில் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். புலி பதுங்குவது எல்லாம் பயந்து விட்டது என்று அர்த்தம் கிடையாது.
நான் தான் மூத்த அண்ணன்.
பைத்தியங்க.
இந்த பாரு, இவன் வெந்தவன், இவன் வேகாதவன், நீ ஒரு அறவேக்காடு, நீங்க எல்லாம் பெரிய இடமாடா.
ஸோ இவங்கெல்லாம் என்னை பாதுகாத்து இந்த வேலையை தொடர்ந்து செய் அப்படின்னு ஊக்கம் கொடுக்கறது தான் நம்ம இவ்வளோ தூரம் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் தொடரும். நான் நினைக்கிற விஷயம் என்னன்னா, நான் உங்ககிட்ட என்னோட கருத்தை கொண்டு போய் சேர்க்கறதை விட இந்த விஷயத்தை பத்தி தெரியாம நிறைய அப்பாவியா இருக்காங்கல்ல வெளிய மக்கள், வெளிய மக்கள்.
ஆ சரி, விவரமான பையன் நான் சொல்ல என்ன விவரம்.
நான் எப்பவுமே அவங்க இருக்கிற விழால போய் நிறைய கலந்துப்பேன். காலேஜஸ்ல கூப்பிட்டா போயிடுவேன், ஸ்கூல்ல கூப்பிட்டா போயிடுவேன்.
அப்படியே நாலு தெருவுக்கு போ, எல்லாம் நிறைய சோறு விழும்.
எனக்கு இங்கே ஒரு வருத்தம் உண்டு. மேல இருந்து நான் தேடி தேடி பார்த்தேன், இருக்கிறவங்க எல்லாருமே நாற்பது வயசுக்கு மேலதான் இருக்கீங்க. இருபது பதினெட்டு வயசு பசங்களை நம்மளே கூட்டு வர முடியல இங்க. என்னோட டார்கெட் அவங்க தான். இந்த மாதிரி விழாக்களுக்கு நீங்க கூட்டிட்டு வரணும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அவங்க வரமாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து அவங்கள வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி கூட்டு வந்து இந்த மாதிரி நம்ம மூலியமா வளர்ந்த திரு சுகி சிவம் அவர்கள் இன்னைக்கு நமக்கு எதிராக பேசுறாரு.
என்னடா கூட இருந்த குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்கா பின்ன கொய்யாக்காடா பறிக்க முடியும்?
ஆத்திகம் பேசிக்கொண்டு நாத்திகவாதியா மாறுறாங்கல்ல, அவங்கள வந்து நீங்க விட்டு வைக்க கூடாது. அவங்க வந்து துரோகி. வெளியே வந்து ஆடு மாதிரி இருக்கிறது, உள்ள வந்து நரி.
யார் நரி?
யாரு கத்துனது?
நான் தான் கத்துனேன்.
அப்ப நீ தான் நரி.
இன்னைக்கு ஒரு நாள் திருச்செந்தூர் ஸ்தம்பிச்சு போகும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா முருகர் யுகம் ஆரம்பமாயிருக்கு. எதனாலனா நம்ம வந்து நிறைய சூரசம்ஹாரம் இதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்க போகுது. நீங்க எல்லாம் பார்க்க தான் போறீங்க.
நான் இது நான் பயங்கர காமெடி சென்ஸ் உள்ளவன். நான் முதல்ல சிரிச்சுக்கிறேன்.
எனக்கு அர்ஜுன் சம்பத் அண்ணனை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பத்து பேர் போராட்டம் பண்ண ஆயிரம் போலீஸ் நிற்பாங்க. நான் பார்த்திருக்கேன். தனி மனுஷனா அவர் ஒரே ஒருத்தரே நின்று சம்பவம் பண்ணி நான் பார்த்திருக்கேன்.
அப்போது சிலர் செருப்பு, வாட்டர் பாட்டில் உள்ளிட்ட பொருட்களை வீசி தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்படுகிறது.
அதே மாதிரி ஏமிங் பண்றான், அம்பு போறது ஜஸ்ட் மிஸ், ஒரு நூல்ல மிஸ் ஆயிடுறது கரடி.
சம்பவம் பண்ணி நான் பார்த்திருக்கேன்.
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி கீழே எச்ச துப்பி கொடுத்துருவேன்.
ராஜராஜ சோழனுக்கு வந்து பள்ளிப்படையில நாங்க வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நான் அர்ஜுன் சம்பத் அண்ணன் தான் ஒன்னா வர வெளியே வரப்ப போலீஸ் மொத்த பேர் வர மறிக்கிறாங்க. அந்த
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏன்னு கேட்டா திருவள்ளூர் சிலைக்கு வந்து பொட்டு வைக்க போறாரு அண்ணன், குங்குமமும் சந்தனமும் வைக்க போறாருன்னு சொல்லி.
டேய், ஆந்த வாயில் ஆய் போயிட்டு போதா முறாத. டேய், என்னடா சொல்றான் அவன்?
அப்போ எவ்வளவு பேருக்கு எவ்வளவு கிலி ஏற்படுத்தியிருப்பாரு, எவ்வளவு பயத்தை ஏற்படுத்தியிருப்பாரு.
ஸோ இங்கே நிறைய தளபதிகள் இருக்கீங்க. எல்லாரும் ஊருக்கு ஊருக்கு ஒரு ஒரு மாநாடு இந்த மாதிரி நடத்துங்க. ஒரு ஒரு தப்பு நடக்கிறப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம், கூட வந்து நிற்கிறோம்.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
நான் வர முடியலன்னா என்ன என்ன மாதிரியே இருக்க இன்னொரு வருவாங்க, உங்ககிட்ட வந்து கருத்து உரையாடுவாங்க, உங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுப்பாங்க.
தற்கொலை
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த காலகட்டத்தில் சினிமால நம்ம வந்து ஆன்மீகம் பேச முடியல, பேசுறதுக்கு தயாரிப்பாளர் இல்லை, பேசுனா பாக்குறதுக்கு மக்கள் இல்லை.
இப்படி ஞானப்பழம் மாதிரி பேசுறாருல கைஸ். இவர் எடுத்து வச்ச படத்துல என்ன மாதிரி பாட்டுங்களை வச்சிருக்காரு பாருங்க கைஸ். இவர் எடுத்த பகாசுரன் படத்துல என்ன மாதிரி பாட்டை வச்சிருக்காரு பாத்தீங்களா? இதுதான் இவர் சொல்ற பக்தி பரவசமூற்ற படங்க. இவனையெல்லாம்
அதுக்கு
ஓபன் the door.
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள்
உங்களை தாண்டி அந்த படைப்புகளை எத்தனை பேருக்கு நீங்க வந்து ஆர்வமா எடுத்து ஷேர் பண்ணிருக்கீங்க, அதை பத்தி பேசியிருக்கீங்க. ஒரு படைப்பு இந்த மாதிரி பத்து மாநாடுக்கு சமம். ஒரே ஒரு படைப்பு, ஒரே ஒரு பாடல் படைப்பு.
இவர் எடுத்ததெல்லாம் வந்து படைப்பான் இவனே சொல்லிக்கிறான் கைஸ். எவன் எவெல்லாம் படைப்புகளை பத்தி பேசுவான்ற அவஸ்தையே இல்லாம போயிடுச்சு கைஸ். இந்த காவிய படைப்பை நாலு பேர் கூட்டின்னு போய் தேட்டர்ல காட்டணுமா, நாலு பேர்கிட்ட வந்து இதை வந்து கொண்டு போய் சேர்க்கணுமா? இன்னும் கொஞ்ச நாள்ல நாம இந்த பிளானட்ல வாழணுமா வாழக்கூடாதான்றதை இவனுக்கு தான் முடிவு பண்ணுவானுங்க போல கைஸ்.
இங்க இருக்கவங்க கிட்ட, அர்ஜுன் சம்பத் அண்ணன் கிட்ட, குருமூர்த்தி அண்ணன் கிட்ட தான் கேட்டுக்கிறது என்னன்னா, தெய்வம் மாதிரி கந்தன் கருணை மாதிரி படங்களை தயாரிக்க சின்ன சின்ன முதலீட்டாளர்களை எங்க ஏதாவது அவங்க ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, எங்க போறது தெரியாம இருப்பாங்க, அவங்களுக்கு அடையாளம் கண்டுபிடிச்சு கொடுங்க.
ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க காசு இல்ல, அர்த்தம் கட்டவனாகிறியா?
நம்ம அவங்கள வச்சு அந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் தயாரிப்போம். இன்னைக்கு இருக்க குழந்தைங்களுக்கு அனிமேஷன் மூலியமா முருகர் என்ன செஞ்சாருன்னு சொல்லுவோம்.
பகல்ல போற பசு மாட்டையை பிடிக்க முடியல, ராத்திரியில போற எரும மாட்டை தடவை பாத்தீங்களா?
இப்ப நம்ம வீட்டுல திருமணம் நடக்குது, திருமணங்களுக்கு வர குழந்தைகள் கையில நம்ம கந்தசஷ்டி கவசத்தோட வரிகளோ அதை கொடுத்து அனுப்புங்க.
அது அனவசியம்.
இது இதை நாங்கள் வந்து ஒரு இடத்துல பண்ணியிருக்கோம், அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. வன்னிய புராணத்தை வந்து புத்தகமாக போட்டு குழந்தைங்களை கொடுத்தோம், பெரிய ரெஸ்பான்ஸ் அதுக்கு.
இவங்க மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது எல்லாம் சாதி வெறி பிடிச்சவங்கன்னு. ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸில் பிறந்த கடைசி பேட்ச் இவங்க தான். இவங்க மண்டையை போட்டால் போதும், பின்னாடியே சாதியும் கிளம்பிடும். அப்புறம் கொஞ்சம் நஞ்ச பேர் தான் இருப்பாங்க.
அவங்களையும் நான் செருப்பாலேயே அடிச்சு விரட்டிடுவேன்.
ஆனால் அதை தொடர்ந்து செய்ய முடியல, அது ஒரு அமைப்பு தேவைப்படுது. ஆனால் அண்ணன் கிட்ட ஒரு பெரிய அமைப்பு இருக்குது. அண்ணன் மூலியமா ஒரு நூறு குழந்தைங்க கையில் அண்ணன் இது கொஞ்சம் இனிஷியேட் பண்ணுங்கண்ணே.
நீங்க திருந்தவே மாட்டீங்கடா.
அடுத்து ஒரு மிகப்பெரிய படைப்பு, மிகப்பெரிய சம்பவம் இருக்குது. அடுத்த வருஷம் மே ஜூனுக்குள்ளே உங்ககிட்ட வந்து சேரும், கொண்டாட தயாரா இருங்க.